வணக்கம். கவிதை கொத்து மல்லிகை. பச்சை தளிரிடையே மொட்டாய் குவிந்து மெல்லிதழ் விரித்த சின்ன பூவே, கொத்தாய் பூத்திருக்கும் கொத்து மல்லிகையே, நறுமணத்தால் நங்கையரை மயக்குபவளே. பச்சை தளிரிடையே மொட்டாய் குவிந்து வெள்ளிதழ் விரித்த சின்ன பூவோ, கொத்தாய் பூத்திருக்கும் கொத்து மல்லிகையே, நறுமணத்தால் நங்கையரை மயக்குபவளே. கூந்தலிலே சரமாய் அசைந்தாடும் வெண்பூவே, மன்மதனை மயக்கும் நங்கையும் நீயோ. காலத்தாலும் அழியாத கன்னிப்பூவே, காதலின் சின்னமாம் கவி பாடும் வெண்பூவே. கூந்தலிலே சரமாய் அசைந்தாடும் வெண்பூவே, மன்மதனை மயக்கும் நங்கையும் நீ. காலத்தால் அழியாத கன்னிப்பூவே, காதலின் சின்னமாய் கவி பாடும் வெண்பூவே. நன்றி.